இந்திய பரப்பில் முரள வைத்த பிரபல அரசியல் நிகழ்வுகள் பல நடந்திருப்பது மகாராஷ்டிரா மாநிலத்தில்தான் என்றால் மறுக்க முடியாது. விடுதலை போராட்ட காலமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் மும்பையில் நடந்த கப்பல் படை எழுச்சியும் இந்திய விடுதலையை நாலு கால் பாய்ச்சலில் கொண்டு சென்றன என உறுதியாக சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அதே காலகட்டத்தில் மத சாயத்தோடு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த திலகரும் அதே வழிமுறையை விடுதலை இந்தியாவில் செயல்படுத்தி மத மோதல்களை ஏற்படுத்திய சாவர்கர்கள், ஹெட்கேவர்கள் பிறப்பிடமாகவும் இதே மராட்டிய மண் இருந்தது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிலவும் கட்சி தாவல் அரசியல் காமெடி காட்சிகளாக அரங்கேறுவது வழக்கம். மும்பையில் ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த முரட்டு தொண்டர் ஷிண்டே என்பவரை சிவசேனா கட்சிக்குள் கொண்டு வந்து பெரியாளாக மாற்றியவர் பால் தாக்கரே. அவர் மறைந்தவுடன் அந்த கட்சியே தன்வசமாக்கி தற்பொழுது முதலமைச்சரானவர் தான் ஷிண்டே. மற்றொரு புறம் ajit pawar. இவர் அரசியல் பல்டி அடிப்பதில் கில்லாடி. தன்னை அரசியலில் ஆளாக்கிய சித்தப்பா சரத் பவாரையே குப்புற கவிழ்த்துவிட்டு கட்சியை கடாசி சென்றவர். இவர் அமைச்சராக இருந்த காலத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தார் என குற்றமும் சாட்டப்பட்டது. குறிப்பாக நீர்ப்பாசன திட்டத்தில் இவர் நடத்திய முறைகேடு அசாத்தியமானது. அமலாக்கத்துறை இவரது ஊழல் பட்டியலை கையில் வைத்துக் கொண்டு சித்தப்பா சரத்பவாரின் கட்சியை பிளந்து கொண்டு வெளியேறும்படி உத்தரவிட்டது. அதை அவர் கச்சிதமாக செய்ததால் துணை முதலமைச்சர் பதவியும் கிடைத்தது. பாவம், உத்தம் தாக்கரேவும் சரத்பவாரும் தாங்கள் பெற்ற குழந்தையின் பெயரை கூட உச்சரிக்க முடியாமல் திணறுகின்றனர். அதனால் இந்த தேர்தலில் ஆட்சி அமைக்கிறோமோ இல்லையோ, தங்கள் கட்சியின் பெயரையாவது மீட்க வேண்டும் என தீவிரமாக களமாடினார்கள். முதலமைச்சர் பதவிக்காக சிவசேனா கட்சியிலிருந்து எம் எல் ஏக்களோடு வெளியேறி வந்த ஷிண்டேவுக்கு இம்முறை ஜெயித்தால் அதே பதவியை வழங்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் பாஜக தனது பகடைக்காயை எப்படி உருட்ட வேண்டும் என்பது அம்பானி அதானியின் கையில் அல்லவா உள்ளது. அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிராவில் தலித்களை கவர தமிழ்நாட்டில் ஒருவரை மத்திய அமைச்சராக்கியதைப் போல தேவேந்திர பட்னாவிஸை முதல்வராக்கி நாங்கள் தலித்களுக்கு எதிரி இல்லை என கணக்கு காட்டியது. ஆனால் காவிகளின் நாடகத்தை புரிந்து வைத்திருக்கும் தலித்களின் ஆதரவு எப்போதும் காங்கிரசுக்கு தான் கிடைக்கும். பொதுவாக கட்சி தாவும் அரசியல்வாதிகள் எதிரணிக்கு தான் செல்வார்கள். ஆனால் இந்த மாநிலத்தில் நடந்திருப்பதோ சுவாரஸ்யமான சம்பவம். தேர்தலில் நிற்க சீட் கிடைக்காத ஐந்து பாஜக தலைவர்கள் அதே அணியில் இருக்கும் ஷிண்டே கட்சிக்கும் ajit pawar கட்சிக்கும் தாவினார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்துமே என மக்கள் நகைத்தனர். பாராமதி தொகுதி என்பது சரத்பவாரின் பாரம்பரிய தொகுதி. இங்கு சரத்பவாரின் வேட்பாளருக்கு எதிராக அவர் வளர்த்த கடா அஜித் பவாரை வைத்தனர் பாஜகவினர். இதே போல உத்தவ் தாக்கரே ஜெயித்துவிடக் கூடாது என்பதற்காக அவரது சித்தப்பாவின் மகன் ராஜ் தாக்கரே தனது கட்சி சார்பில் தேஷ்பாண்டே என வெயிட் பார்ட்டியை நிறுத்தினார். போதாததற்கு உத்தவ் தாக்கரேவை தோற்கடிக்க மிலிந்த் தியோரா என்ற பெரும் கோடீஸ்வரரை போட்டியிட வைத்தார் ஷிண்டே. நிழல் உலகதாதா தாவூத்துடன் நெருக்கத்தில் இருப்பவர் என பாஜகவினரால் நையாண்டி செய்யப்படுபவர் நவாப் மாலிக் ajit pawar கட்சி சார்பில் போட்டியிட்டார். ஆனால் அவருக்கு வேலை செய்தனர் பாஜகவினர். அப்போதே பாஜக கூட்டணிக்குள் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கிவிட்டது. இது ஒருபுறம் இருக்க சமீபத்தில் ஆர் எஸ் எஸ் இன் பொதுச் செயலாளர் தத்தாத்ரேய ஒசாபாலா அரிய கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அது முழுக்க முழுக்க ஒன்றிய பாஜக அரசுக்கு ஆப்பு வைக்கும் கருத்தாக உள்ளது. இவர் சொல்வது இதுதான்: பொருளாதார வளமிக்க ஆறு நாடுகளில் இந்தியா உள்ளது.
ஆனால் இங்கே ஒரு சதவிகித மக்கள் நாட்டின் இருபது சதவிகித செல்வத்தை கொள்ளையடித்து வைத்திருப்பதாகவும் முப்பது சதவிகித மக்கள் அன்றாட காட்சிகளாகவும் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். வெறும் ஒரு சதவிகித மக்கள் இருபது சதவிகித சொத்துக்களை அனுபவிப்பது நாட்டின் வளர்ச்சியல்ல என்கிறார் அவர். மேலும் ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கைகளுக்கு எதிராக கலக கொடி உயர்த்திருக்கிறார் ஒசாபாலா. புதிய கல்விக் கொள்கையால் நாட்டில் வேலையின்மை அதிகரித்து விட்டதாக சாடியுள்ளார். பாஜக மீதான மக்களின் கோபம் அதிகரித்துவிட்டால் ஆர் எஸ் எஸ் நடத்தும் சாகாக்களுக்கு வருவோரின் எண்ணிக்கை குறைந்துவிட்டதாகவும் ஒசாபாலா கவலை தெரிவித்துள்ளார். ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளரான ஒசாபாலாவை போல் அதன் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்திருக்கும் விஷயம் மகாராஷ்டிரா பாஜகவினரின் அடிவயிற்றை கலக்க செய்துள்ளது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போல் ஸ்பெஷல் சிக்ஸ்டி ஃபைவ் என்கின்ற திட்டத்தை அவர் கூறுகிறார். அதாவது ஆர் எஸ் எஸ் இன் அறுபத்தி ஐந்து அமைப்புகள் ஒன்றிணைந்து மகாராஷ்டிராவில் இந்து ராஷ்டிரா ஆட்சியை அமைக்க வேண்டும் என்கிறார். மோடி, அமித்ஷா, நட்டா போன்றவர்கள் மகாராஷ்டிராவிற்கு வந்து காஷ்மீரில் முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை திரும்ப கொண்டு வர மாட்டோம் என சொல்வதால் இஸ்லாமியவர்கள் பாஜகவை தோற்கடிப்பது உறுதி என ஆர் எஸ் எஸ் காரர்களே சொல்கின்றனர். அதேபோல் இடஒதுக்கீட்டுக்கான உச்சவரம்பை அதிகரிப்பதற்கும் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கும் ஆதரவாக ராகுல் காந்தி தொடர்ந்து பேசி வருவதும் மக்களிடையே ஆதரவு பெருகியுள்ளது. பாஜகவில் ஆர் எஸ் எஸ் இன் குரலாக இருக்கும் யோகி ஆதித்யநாத் சில தினங்களுக்கு முன் நாம் ஒன்றாக இல்லை என்றால் அழிந்து விடுவோம் என எச்சரித்தார். இது இந்த இரு அமைப்புகளுக்குமான விரிசலை வெளிப்படுத்துகின்றன. மொத்தத்தில் பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் அதன் தாய் அமைப்பான ஆர் எஸ் எஸ் இல்லை என்பதை உணர முடிகிறது. பாஜகவிற்கு ஆர் எஸ் எஸ் இன் ஒத்துழைப்பு இல்லாதது, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்ற காங்கிரஸ் தலைவர்களின் தீவிர பிரச்சாரம், அம்பானி, அதானி போன்ற பெரும் முதலாளிகளின் மீதான மக்கள் கோபம், பாஜக தலைவர்களின் வெளிப்படையான வெறுப்பு பேச்சுகள் போன்றவை மகாராஷ்டிர தேர்தலில் பாஜகவை தோற்க வைத்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சி பொறுப்பேற்க வைக்கும் என்றே அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர்.